எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து மொட்டை கருப்பன் அரிசியும் அது கூடவே வெள்ளை சோளமும் சேர்த்து ரொம்பவே சாஃப்டான இட்லி தோசையெல்லாம் எப்படி செய்யலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மொட்டை கருப்பன் அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. டாக்டர் சிவராமன் சார் வந்து எல்லா வீடியோஸ்லேயுமே இது வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். இந்த அரிசி எனக்கு கனடாவில் எப்பயாவது தான் கிடைக்கும். இப்போ கிடைச்சிது, வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு எப்படி விதவிதமாக நம்ம ஊர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ், டின்னர் ரெசிபிஸ் பண்ணலாங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மொட்டை கருப்பன் அரிசி வந்து 4 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட இந்த அரிசி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவப்பு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது மூணுமே நீங்கள் இதே அளவுக்கு சேர்த்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது மொட்டை கருப்பன் அரிசிக்கு பதிலாக 4 கப் மாப்பிள்ளை சம்பா, இல்லைன்னா 4 கப் சிவப்பு கவுனி அரிசி, இல்லைன்னா 4 கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேன். 2 கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கிறேன். வெள்ளை சோளத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து சிவப்பு சோளம் எடுத்துக்கிட்டாலுமே சூப்பராக இருக்குங்க. என்ன இட்லி வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்கர் கலரில் இருக்கும், அவ்வளோதான். ஸோ 2 கப் அளந்துட்டு இது ரெண்டையுமே 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். நாம் வந்து இந்த மொட்டை கருப்பன் அரிசி கூட வெள்ளை சோளம் சேர்த்து செய்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குங்க, அதுக்கப்புறம் ஃபைபர் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் கூட இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இரும்பு சத்துமே இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த அரிசி கூட முடிஞ்ச அளவுக்கு எப்போல்லாம் வெள்ளை சோளம் எல்லாத்தோடையும் சேர்க்க முடியுமோ சேர்த்துப்பேங்க. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த அரிசி வந்து கைக்குத்தல் அரிசி தாங்க. அதனால் நம்ம தாராளமாக கண்ணை மூடிட்டு சாப்பிட்லாம். இதுலேயே நம்ம சாதம் கூட பண்ணி சாப்பிட்லாங்க. நான் அது இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி மூடி வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த அரிசியும் வெள்ளை சோளமும் குறைஞ்சது 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. 1.5 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து அளந்து எடுத்துக்கிறேங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுகள் எல்லாம் நான் வந்து டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். 1.5 கப் உளுந்து எடுத்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வாஷ் பண்ணி தனியாக ஊற வச்சிடலாங்க. உளுந்தும் வெந்தயமும் நம்ம தனியாக அரைச்சி எடுக்கும்போது நல்லா பந்து மாதிரி வரும். அது வந்து உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதை வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோளம் அரிசி எல்லாம் நல்லா ஊறி போய் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் மோஸ்ட்லி ஓவர் நைட் ஊற வச்சுருவேன். அப்போ தான் காலையில் எழுந்த உடனே நம்ம கிரைண்டரை போட்டு விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் அரைக்கப்பளவுக்கு வெள்ளை அவலுமே நான் எடுத்துருக்கிறேங்க. அதை தனியாக ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். அந்த வீடியோ கிளிப் மட்டும் காணும். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி அதை ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சா போதும், நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ கிரைண்டர் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உளுந்தும் வெந்தயமும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த உளுந்து அரைகிறதுக்கு பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷம் ஆகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து அரைக்கணும். இது அரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா அப்படியே ஃப்ளஃபியாக இருக்கணும். நல்ல மாவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து மாவு நல்லா அரைய அரைய பொங்கி வரும். அந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். விளிம்புகளில் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம அப்பப்போ எடுத்து விட்டோம்னா ஈவனாக அரைஞ்சி வந்துடும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே அப்படியே சாஃப்டாக மாவு வந்து அரைஞ்சிருச்சு. இன்னொரு 1 or 2 மினிட்ஸில் நம்ம வந்து தோண்டி எடுத்துடலாம். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து அரைக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம், அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம், இவ்வளோ டைம் தாங்க ஆகும். ஒரு 1 ஹவர்க்குள்ளே நம்ம இந்த டைம் இன்வெஸ்ட் பண்ணோன்னா நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்லாம் குழந்தைங்களுக்கு வீட்டிலையே செஞ்சு கொடுக்க முடியும். இப்போ நான் உளுந்து எடுத்துட்டு ஊற வச்சிருக்கிற அவல் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துடுறேன். அரை கப் அளவுக்கு அவல் தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருந்தேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் இது மட்டுமே நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம மொட்டைக்கருப்பன் அரிசியும் வெள்ளை சோளத்தையும் அப்படியே சேர்த்து இதோடையே அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தான் அவல் சேர்க்கணும். நீங்கள் அரிசி வெள்ளை சோளம் சேர்த்ததுக்கப்புறம் அவல் சேர்த்திங்கன்னா மாவு எவ்வளோ நேரம் நீங்கள் அரைய வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டி பீஸாக இந்த வெள்ளை அவல் வந்து இருக்கும். அது அரைப்படவே படாது. அதனால நம்ம இந்த மாதிரி முதல்ல அரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்த 6 கப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னோடய கிரைண்டரில் வந்து ஃபுல் அளவு இருக்கிற அளவுக்கு அரைச்சி வந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளிம்பில் இருக்கிறதும் எடுத்துட்டு தண்ணியும் சேர்த்துட்டு 15லேருந்து 20 நிமிஷங்க அரைச்சி எடுத்தோன்னா சூப்பரான மாவு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். வெள்ளை சோளம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நைஸ் டெக்ஸ்சரில் மாவு அரைஞ்சி வராது. கொஞ்சம் அங்கங்கே அந்த வெள்ளை சோளத்துக்கான அந்த குணம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்றேன். இங்கே வந்து இன்னும் எங்களுக்கு அந்த அளவுக்கு வெயில் வராததுனால நான் உப்பு சேர்த்தே அரைச்சிடுறேங்க. இந்தியாவில் இப்போ பயங்கரமாக வெயில் இருக்கிறதுனால நீங்கள் மாவை அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சுட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்து கரைச்சிக்கலாம்.
ஸோ எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு அரைச்ச மாவெல்லாம் சேர்த்துட்டு மாவில் வந்து நல்லா உப்பெல்லாம் சேர்த்து கையில் நல்லா கரைச்சி அதுக்கப்புறமா 2-3 பாத்திரத்தில் பிரித்து வைப்பாங்க. ஸோ that நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒரே பாத்திரத்தை எடுத்துகிட்டு திரும்ப ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பண்ண வேணாம். நானும் அதே மாதிரி தான் ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச அரிசி இதெல்லாம் சேர்த்துட்டு உளுந்து மாவு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கையில் வந்து நல்லா இந்த உளுந்து மாவும் இந்த அரிசி வெள்ளை சோள மாவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையிலேயே கரைச்சிடலாங்க. வெள்ளை சோளம் நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப நைஸாக அரைஞ்சு வராதுன்னு. ஆக்சுவலாக அதுதான் உங்களுக்கு வந்து அந்த இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம யூஸ்வலாக இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கும்போது அரைச்சி எடுத்துருவோம் இல்லையா, அதனால இந்த வெள்ளை சோளம் நீங்கள் சேர்த்துருக்கிறதுனால அது தனியாக கவனிக்கணும்னு இல்லை, அது சேர்த்ததுனாலேயே பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நல்லா சூப்பர் டெக்ஸ்சரில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மாவை வந்து ஃபுல்லாக நம்ம நல்லா கரைச்சிட்டு ஒரு 2 பாத்திரத்தில் நான் தனியாக வந்து ஒரு முக்கால் அளவு வர அளவுக்கு மாற்றி பொங்குனதும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. இப்போ அதுவும் பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததில் முக்கால் அளவுக்கு சேர்த்தாச்சு. ஒரு விரல் அளவுக்கு மாவு பொங்கி வர்றதுக்கு நம்ம உள்ளக்க இடம் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு இடம் இருந்தால் தான் மாவு வந்து தாராளமாக பொங்கி மேலே எழுந்து வரும். பிகினர்ஸ் பண்ணும்போது நிறைய டவுட் வரும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோ வந்து எப்போவுமே ஷேர் பண்ணுறேங்க. நான் காலையில் அரைச்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஈவினிங் நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு வந்து இங்கே 8லேருந்து 10 மணி நேரம் ஆகும் மாவு புளிச்சு வர்றதுக்கு. காலையில் அரைச்சி வச்சோம்னா அன்றைக்கி நைட்டுக்கு தான் இது வந்து ரெடி ஆகும். உடனே நம்ம ஊரில் மாவு புளிச்சு பொங்கி வர மாதிரி இங்கே வந்து ஆகாது. மினிமம் 8 ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகுங்க. ஸோ இப்போ மாவு பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த நல்லா பொங்கி வந்திருக்க மாவு பார்க்கும்போதே ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். இங்கே இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்து உடைக்கும் போது அந்த தேங்காய் நல்லா இருந்ததுன்னா அது ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரதை பார்க்கும்போதும் அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. நான் 2 வகையான சட்னி பண்ணியிருக்கிறேங்க. கொத்தமல்லி தண்டு சேர்த்து ஒரு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கிறேன். இஞ்சி எல்லாம் சேர்த்து கொத்தமல்லி தண்டு, இஞ்சி, வேர்க்கடலை, உடச்ச கடலை, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்து குடமிளகா சேர்த்து ஒரு கார சட்னியும் பண்ணியிருக்கிறேங்க. இது ரெண்டுத்துக்குமான தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை. ஏன்னா நான் இட்லிக்கு தான் மெயினாக இந்த மாவு நான் அரைச்சேங்க. ஏன்னா இதில் செய்கிற இட்லி வந்து டேஸ்ட்டும் சரி டெக்ஸ்சரும் சரி சூப்பராக இருக்கும். அதனால நம்ம தேவையானப்போ கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணத்தில் சும்மா ஷேப் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதில் தான் பண்ணணும்னு கிடையாது. ஆக்சுவலாக தாளிப்பெல்லாம் சேர்த்து காஞ்சிபுரம் இட்லி மாதிரி பண்ணினீங்கனாலுமே இது சூப்பராக இருக்குங்க.
நல்லெண்ணெய் கொஞ்சமாக இந்த கிண்ணத்தில் சேர்த்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோன்னா இட்லி வெந்து வரும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மைல்டு நல்லெண்ணெய் ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க. இப்போ இதில் பாதி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து சேர்த்துட்டு நான் ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேங்க. இது வந்து 10லேருந்து 12 நிமிஷம் ஆகும். இட்லி தட்டு கிடையாது, கிண்ணத்தில் நம்ம ஃபுல்லாக கவர் ஆகி வச்சுருக்கிறதுனால இது குக்காகி வர்றதுக்கு குறைஞ்சது 12 நிமிஷம் ஆகுங்க. ஒரு மூடி போட்டு இதை ஆவியில் வேக வச்சிடலாம். 12 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த இட்லியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. ஏன்னா உடனே நீங்கள் எடுக்க ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து கொஞ்சம் உதிர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம எடுக்கும்போது சரியாக எடுக்க வராமல் பிஞ்சு பிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 2 to 3 minutes அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஷார்ப் நைஃப் வச்சு அந்த விளிம்புலேருந்து அப்படியே எடுத்திங்கன்னா சாஃப்டான டேஸ்டியான மொட்டை கருப்பன் வெள்ளை சோள இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் இருக்கிறவங்க கூட இது வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. காலையில் 1 இல்லை 2 சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி இட்லி ரெடி பண்ணிவிட்டு இதை உதுத்து உப்புமா செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே இட்லியை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா நல்லெண்ணெய் மிளகா பொடி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இட்லியை அப்படியே அதில் கோட் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சோன்னா ரொம்ப நேரமாக இது வந்து காஞ்சி போகாமல் சூப்பராக இருக்குங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும். அடுத்ததாக இந்த மாவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நீர்க்க கரைச்சிட்டு தோசைக்கல்லில் தோசை ஊற்றினோன்னா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பரான தோசை வருங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு தோசையும் ஊற்றி காமிச்சிருக்கிறேன். என்னோட பொண்ணுக்கு வந்து 3 வேளை நீங்கள் தோசை கொடுத்தாலும் அவள் வந்து முகம் சுளிக்காமல் சாப்பிடுவா. அதனால நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாம் தோசையாகவும் இடியப்பமும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், இடியப்பமாகவும் பண்ணி கொடுப்பேங்க. நிறைய ரெசிபிஸ் நம்ம வந்து மில்லட்ஸ் வச்சு பண்ணலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 தடவை நான் மில்லட் ரெசிபிஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த தோசைக்கு இந்த சட்னி வந்து பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் வந்து நார்மல் இட்லி நம்ம வீட்டில் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். ஸோ that உங்களுக்கு அது வந்து பார்க்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். 2 தட்டு இட்லி வந்து இப்போ ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு இந்த மாவு வந்து 3 நாள் வந்ததுங்க, காலி ஆயிடுச்சு. நம்ம இட்லி ஊற்றுனோன்னா டக்குன்னு காலி ஆகிடும். ஸோ அதனால் அது மட்டும் இல்லை, மில்லட் மாவெல்லாம் நம்ம 3 நாளைக்கு மேலே வச்சும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ இட்லி பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டேன். இதை இந்த தட்டில் இருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க.
நம்ம ஊரில் நம்ம காலங்காலமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு அரிசியிலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரொம்ப தேடி போகாமல் நம்ம இருக்கிற இடத்துல என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வந்து பெட்டராக எப்படி நம்ம ஃபேமிலிக்கு சர்வ் பண்ணலாங்கிறதுனால தான் இந்த வீடியோலாம் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வெள்ளை சோளம் வச்சு நிறைய காம்பினேஷனில் நான் வந்து நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.